நம்மளுடைய வழிபாட்டுல, குறிப்பா மகாலட்சுமி வழிபாட்டுல இந்த மாதிரி முகம் வந்து எல்லா இடத்துலயுமே என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா கலசத்துல வைக்க சொல்லுவாங்க. இதுல நம்ம வைக்க போறதில்ல. ஆனா ஏன் இதை சொல்ல வரேன்னா, இது வந்து சாமுத்திரிகா லட்சணம் சகலமும் பொருந்திய வசிய முகம். யாரெல்லாம் இந்த பெண்ணுடைய வசியகரமான முகத்தை பார்த்து பார்த்து activate பண்றாங்களோ அவங்களுக்கு ரிஷபராசியினுடைய காரகத்துவம் முழுவதுமாக செயல்படும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வட்டமான அழகான முகம் எதை குறிக்கும் அப்படின்னா இந்த இடத்துல சந்திரனை குறிக்குது. இந்த வெள்ளி யாரை குறிக்குதுன்னா சுக்கிரனை குறிக்குது. இந்த சிரித்த முகம் என்பது எதை குறிக்குதுன்னா சுப ராகுவை குறிக்குது. சந்திரன், சுக்கிரன், RAGU, இது ரிஷபராசியில இருக்கிற கிரக சேர்க்கை. இப்போ இந்த இடத்துல இந்த முகம் எந்த வீட்டுல இருக்கிறதோ அந்த வீட்டுல ரெண்டாம் பாவம் சூப்பரா activate ஆகுமா. அதனால தான் இது மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா தேங்காயில மஞ்சள் பூசி அதுலயே முகத்தை வரைவாங்க.
ஆமா. வரைவாங்க.
அதுவும் ரெண்டாம் பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் தான். ஆனா இப்ப என்ன வருதுன்னா பிளாஸ்டிக்ல ஒரு முகம் வருது, அதை வந்து செயல்படுத்தக்கூடாது.
ஆமா. ம்.
உங்களுக்கு தேவைன்னா தேங்காயில மஞ்சள் பூசி கண்ணு மூக்கு காது அது மாதிரி ஒட்டி வைக்கலாம்.
ம்.
ஆனா எக்காரணத்தை முன்னிட்டும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட முகத்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்த கூடாது.
கூடாது.
சோ ஒரே ஒரு விஷயம், உங்க தகுதிக்கு இந்த வெள்ளி முகம் உங்க வீட்டுல இருந்து இந்த முகத்தை நீங்க பார்த்து உங்க கண்ணில் பதிய வச்சீங்கனாலே உங்க ரெண்டாம் பாவம் பர்ஃபெக்டா செயல்படும். ஏன் அப்படின்னா நம்ம கர்ம வினையால் அதிகம் இருக்கும்போது நம் முகம் வந்து செயலிழந்து போயிடும், பொலிவிழந்து போயிடும். கடன் இருக்கும்போது நம் முகத்தில் வசீகரம் இருக்காது, பல் சொத்தை வரும், பல்ல பிரச்சனைகள் வரும், நம்ம சிரிக்கவே மாட்டோம். அப்ப இந்த முகத்தை பார்க்க பார்க்க அந்த சிரிப்பு நமக்கு தானாக வரும். குழந்தையை பார்த்து யாராவது சிரிப்பாம இருக்குமா? பார்த்த மாத்திரமே சிரிப்போம்.
கண்டிப்பா சிரிப்போம்.
அந்த அளவுக்கு இணையானது இந்த முகம். அப்போ எந்த வீட்டுல அம்பிகையினுடைய திருவதனம் இருக்கிறதோ அங்கு ரெண்டாம் பாவம் பர்ஃபெக்டா செயல்படுதுன்னு அர்த்தம்.